இந்த அஞ்சலி ரெக்க கட்டி பறந்துகிட்டு இருந்தா. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ அந்த ரெக்கைய உடைச்சு விட்டு கீழ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விழ வச்சுட்டாங்க. அதே மாதிரி இப்போ அ நம்ம இலக்கியா இந்த ஒரு விஷயத்த பத்தி சும்மா விடுற மாரி கிடையாது. ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் தப்பு பண்ணிட்டே வந்துட்டு இருக்கா அப்படின்றதுக்காகவும், அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட வந்து கேட்கறாங்க. அத்த இங்க பாருங்க, நீங்க உண்மைய சொல்லி அப்ரூவரா மாறிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இல்ல அஞ்சலி கூட சேர்ந்து நீங்களும் போய் ஜெயில்ல களி தின்றதுனா எனக்கு பிரச்சனை இல்ல அப்படின்ற மாரி சொல்லி இந்த அ சிந்தாமணிய வந்து இப்ப என்ன உண்டு இல்லன்னு பண்ணதுக்கு அப்புறமா, சிந்தாமணி இருந்துட்டு இந்த வயசான காலத்துல என்னெல்லாம் போயிட்டு கஷ்டப்பட முடியாது அப்படின்ற மாரி சொல்லி நடந்த எல்லா உண்மையுமே சொல்றாங்க. அதாவது இப்போ தன்னோட புருஷன் ஏன் இப்படி இருக்காரு அப்படின்றதுக்கான முக்கிய காரணத்தையும் வந்து இப்ப என்ன ஆதாரத்தோட வந்து நிரூபிக்கிறாங்க. அஞ்சலி தான் எல்லாத்துக்குமே காரணம். என்னை விட்டுரு இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இந்த சிந்தாமணி பயங்கரமா கதறிட்டு அழுதுட்டு இருக்கா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அ இலக்கியா இருந்துட்டு அ எந்த அளவுக்கு வந்து இப்போ என்ன வெறியோட மாஸ் என்ட்ரி குடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஒரு பக்கம் இப்போ தன்னோட அம்மாவைய கட்டி போட்டு வச்சிருக்கிறத வந்து இப்போ என்ன பார்த்து பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டு அவங்கள வெளிய கூட்டிட்டு வராங்க. அந்த மேனேஜர் பார்த்து மிரண்டு போயிடுறாங்க. ஏம்மா நீங்க ரெண்டு பேரும் பொம்பளைங்களாம்மா இப்படி ஒருத்தங்கள கட்டி போட்டு வச்சு உங்க புருஷன் வந்து இப்ப என்ன இவ்ளோ உயிருக்கு போராடுற நிலைமையில இருந்துட்டு இருக்காரு. அவருக்காக வந்து இப்ப என்ன இப்படி பணத்த வந்து ஆட்டைய போடுறதுக்கு பார்க்குறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? அப்படின்ற மாரி சொல்லி அந்த மேனேஜரும் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு அவங்க ரெண்டு பேரையுமே அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டுறது மட்டும் இல்லாம, நீங்க ரெண்டு பேரும் உண்மைய மட்டும் சொல்லல அப்படின்னா, நாங்க சத்தியமா என்ன பண்ணுவோம்னு சொல்லிட்டு தெரியாது அப்படின்ற மாரி சொல்றது மட்டும் இல்லாம, ஏற்கனவே என் மாமாவ நீ தான் கீழ தள்ளி கொல்ல பார்த்திருக்க. என் மாமா இப்படி இருக்கிறதுக்கான நிலைமைக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா, நீ தான் எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ மேலும் மேலும் நீ தப்ப மட்டும் தான் பண்ணிட்டு இருக்க. எந்த ஒரு தப்புக்கும் நீ பிராயச்சித்தம் தேடுற மாரி கிடையாது. உன்ன ஜெயிலுக்கு அனுப்பிச்சா தான் கரெக்ட்டா இருக்கும் அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இப்போ சிந்தாமணிய மிரட்டினதுக்கு அப்புறமா சிந்தாமணி வந்துட்டு எல்லா உண்மையுமே நம்ம இலக்கியா கிட்ட சொல்றது மட்டும் இல்லாம, இதுதான் நடந்துச்சு இலக்கியா, என்னை விட்டுரு. நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்புமே பண்ணல. ஏதோ அஞ்சலி என் பொண்ணு அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா, அவள காப்பாத்தணும்னு நினைச்சேன். அந்த காப்பாத்தணும்னு நினைக்கிறதுக்கு அ எனக்கு இவ்ளோ பெரிய தண்டனை கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. அது மட்டும் இல்லாம அஞ்சலி எப்படி போனா என்ன? அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா வயசு பொண்ணு. அவ ஜெயிலுக்கு போனாலும் சரி, இல்ல எங்க போனாலும் சரி, எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அவ வந்து அ அங்க போய் களி நினைச்சு கூட வந்து பொழச்சுக்குவா. ஆனா என்னால அது முடியுமா? இந்த வயசான காலத்துல வெயில் அ ஜெயில்லாம் போயிட்டு அடி வாங்கி, லத்தியால அடி வாங்குறது இதெல்லாம் என்ன என்னால முடியுமா? அப்படின்ற மாரி வந்து சொல்லி எல்லா உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலி நீ போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா திரும்பி வா அப்படின்ற மாரி அவங்க அம்மாவே அனுப்பிச்சு வைக்கிறாங்க. சரி இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு, அத்தை இவ்ளோ நடந்துமே கூட நீங்க இப்படி வந்து இப்போ என்ன பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதாவது அஞ்சலி தான் வந்து இப்போ என்ன இப்போ அ மாமாவ கொல்றதுக்கு அவ்ளோ பெரிய திட்டம் போட்டிருக்கா அப்படின்னா, அதுக்கு உடந்தையா இருந்திருக்கீங்களே, நீங்கெல்லாம் வந்து இப்போ என்ன உண்மையிலேயே மனுஷி தானா? த அதாவது உன்னோட நீங்க க அதாவது உங்களோட புருஷன் வந்து இப்போ என்ன இந்த இடத்துல உயிருக்கு போராடுற நிலைமையில இருக்காங்க. அப்பவும் வந்து இப்போ என்ன உங்களுக்கு ஜெல்சா கேக்குதா? அப்படின்ற மாரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பேசிட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.